அஞ்சலி இப்போ வசமா சிக்கிக்கிட்டா. அந்த Doctor இருந்துட்டு இப்போ நம்ம கார்த்திக் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்றாங்க. இதை கேட்ட கார்த்திக்கு பயங்கர அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அதாவது இந்த ஒரு டைம் மட்டும் கிடையாது. அதாவது அவங்க ஒரு விஷயத்த மட்டும் உண்மையை சொல்ல போறது கிடையாது. பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்மையை வந்து சொல்றாங்க. ஒரு விஷயம் அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ டேப்லெட் சாப்பிட்டா, அதாவது தூக்க மாத்திரையை சாப்பிட்டுருக்கா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பொய் அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம அஞ்சலி எதுக்காக நாடகம் போடணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திகோட மனசுக்குள்ள வந்துட்டு இருக்கு. கடைசியில அந்த குழந்தைங்களை பத்தி கேட்கும்போது தான் குழந்தையே இல்லாதவங்களுக்கு எப்படி வயிற்றுல குழந்தை இருக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ Doctor வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட கார்த்திக் பயங்கரமா அதிர்ச்சியில வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலியை அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு கண்ணை கசக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கா. ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் பண்ணாத மாதிரியும் நம்ம கார்த்திக் அதுக்கப்புறம் இலக்கியா அந்த Doctor எல்லாருமா சேர்ந்து இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுமை பண்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அழுதுட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க பார்க்க நம்ம கார்த்திக்கு பயங்கர டென்ஷன் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அஞ்சலி வசமா சிக்கிக்கணும், வந்திருக்கிற Doctor எந்த ஒரு பணத்தையும் அதுல வேற ஏதாச்சும் வாங்காம அந்த அஞ்சலியை பத்தின உண்மை ரகசியங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கிட்டயும் இலக்கியா கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. இதுக்கு நடுவுல இந்த Doctor வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு இருக்கும்போது பழைய Doctor அந்த மாலினி டாக்டர்னு சொல்லிட்டு ஏமாத்தி ஒருத்தி வந்து பார்த்தீங்கன்னா இங்க இந்த அஞ்சலி வந்து வச்சுட்டு இருக்கா இல்லையா, அந்த ஒரு Doctor என்ட்ரி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட சுயரூபம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரும். இப்படி ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு எல்லாமே கரெக்டாக வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. Doctor இருந்துட்டு செக் பண்ணி பார்த்து என்னடா அது இவ இவளோட ஹெல்த் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துட்டு இருக்கு, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ வந்து பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம வந்து இருந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு இப்போ கடைசியில உண்மையா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிடலாம், ஏன்னா இவ நடிச்சிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இதுல இருந்தே தெரியுது, செக் பண்ணி பார்த்தா தான் எது ஒன்றும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அஞ்சலி வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்போ எல்லா உண்மையுமே தெரிய வருது. அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இல இவங்க கார்த்திக் கிட்ட Doctor வந்துட்டு நீங்க ஏதோ குழந்தை வயித்துல இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னீங்களே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு ஆமா Doctor, அவளோட வயித்துல ரெட்டை குழந்தை இருக்கு, என்னோட குழந்தை தான், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அப்பா, அப்படி என்னாச்சு அவளுக்கு, அதாவது அவ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆயிட்டாளா, அவளுக்கு ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது என்ன பேசிட்டு இருக்கீங்க கார்த்திக் அப்படிங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நினைக்கிற மாதிரி அதாவது அஞ்சலோட வயித்துல குழந்தையும் இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட் சாப்பிட்டு அவ வந்து பார்த்தீங்கன்னா மயக்கமாயிட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி உண்மையை வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் கார்த்திக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது இத்தனை மாசமா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட வயித்துல நம்மளோட குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருந்தோம், ஆனா இப்போ Doctor என்னடா இப்படி வந்து சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு Doctor கிட்ட கேட்கும்போது இங்க பாருங்க கார்த்திக், நான் இல்லை, எத்தனை பேர்கிட்ட எத்தனை பேர் Doctor கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போனாலும் அவங்களும் அதை தான் சொல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் கார்த்திக் பயங்கர டென்ஷனோட வந்து நின்றுட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.